அடேங்கப்பா, அமேசான், கூகுள் எல்லாம் இந்தியால டேட்டா சென்டர் ஒப்பந்தங்களை இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்களாம். ஒருவேளை பெரிய பிரச்சனை இருக்குமோ? நூற்றுக்கணக்கான பில்லியன் டாலர் மதிப்புள்ள டேட்டா சென்டர் வேலைகள் திடீர்னு ஹோல்ட் ஆயிருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தா அமெரிக்கா இந்தியா வர்த்தகப் போர் தானாம். உலகிலேயே வேகமா வளர்ற நம்ம இந்திய சந்தையில இனிமே cloud computing, டிஜிட்டல் கட்டமைப்போட எதிர்காலம் திசை மாறுமான்னு வல்லுநர்கள் கவலைப்படுறாங்க. ரஷ்யா கிட்ட இந்தியா எண்ணெய் வாங்கினதுக்காக அமெரிக்கா நம்ம பொருட்களுக்கு வரியை 25%ல இருந்து 50% ஆக்கிடுச்சு. அது மட்டும் இல்லாம H1B விசாவுக்கு $1,00,000 கட்டணமும் வேற விதிச்சிருக்காங்க. இது நம்ம ஐடி பசங்களை ரொம்ப பாதிக்கும். டேட்டா சென்டர் சாதனங்களுக்கு வரி அதிகமாயிட்டதால அதோட விலைய கணக்கு போடுறதே பெரிய சவாலா இருக்குதாம். அதனால தான் அடுத்து 3 முதல் 6 மாசத்துக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம்னு பெரிய கம்பெனிகள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஊர்ல இ-காமர்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்பாடுகள் அதிகமாயிட்டே போறதால டேட்டா சென்டரோட தேவை அடுத்த 5 வருஷத்துல 3.5 ஜிகாவாட்டா உயரணுமாம். ஆனா இந்த ஒப்பந்தங்கள் நிக்கிறது நம்மளோட அன்றாட டிஜிட்டல் நடவடிக்கைகளை கூட பாதிக்கலாம். ஆனா நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது முழுக்க முழுக்க தற்காலிகமான ஒரு வெயிட்டிங் பீரியட் தானா. ஏன்னா நம்ம நாட்டோட பெரிய இன்டர்நெட் யூசர் பேஸும் டிஜிட்டல் ஆதரவு விதிகளும் எப்பவுமே பலமான அடிப்படையா இருக்கு. இப்போ இந்திய அரசு தான் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் மூலமா இந்த வர்த்தக பதற்றத்தை சீக்கிரம் தணிச்சு நம்ம நாட்டோட டிஜிட்டல் எதிர்காலத்துக்கான இந்த டேட்டா சென்டர் ஒப்பந்தங்களை வேகமா கையெழுத்து போட வைக்கணும். இந்தியாவின் டிஜிட்டல் வளர்ச்சிக்கு இது கட்டாயம் தேவை.